Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய பதிமூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசியுடைய கடைசி நாள், அதாவது மாசி முப்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப மிக சிறப்பான புதன்கிழமையாக வந்திருக்கு. நாளை புதன்கிழமை என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை புதன்கிழமை வளர்பிறையுடைய சங்கடகர சதுர்த்தியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சதுர்த்தி நாளில் என்ன தெய்வ வழிபாடு செய்யணும்னா விநாயகர் வழிபாடு வந்து செய்யணும். புதன்கிழமை விநாயகர் உகந்த நாளாக குறிப்பிடப்படுது. இந்த நாளில் விநாயகருக்கு உகந்த திதியும் சேர்ந்து வந்திருக்கு. அதனால நாளை நாள் மூத்த கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான மனதார வணங்கி வழிபாடு செய்யணும். விநாயகர் பெருமான பிடித்தார் பிள்ளையார் என்ற பழமொழிக்கேற்ப வழிபாடு செய்தாலே நம்மளுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். நாளை நாள் பிள்ளையார் வழிபாடு செய்யுங்க. வீட்லேயோ கோவில்லையோ உங்களுக்கு எங்கே விருப்பமோ அங்கே வழிபாடு வந்து செய்து விநாயகருடைய அருளை முழுமையாக பெறுங்க. அதுதான் நாளை நாள் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு. நாளைய இந்த சதுர்த்தி விரத நாளை முன்னிட்டு நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வழக்கம் போல் ஷேர் பண்ண போகிறேன். இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்ப வருமானம் குறித்த சிந்தனை ஏற்படும். இத்தனை நாள் நிறைய உங்களுக்கு பணவரவு இருந்தனால பிரச்சனை எதுவும் இருந்திருக்காது. ஆனால் நாளை நாள் பணவரவில் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பண விஷயத்தில் நாளை நாள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மெயினாக பணத்தை வந்து நாளை நாள் செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய சிந்தனை வந்து வைத்துக்கொள்ளணும். அந்த பணத்தை செலவு பண்ணால் அது கரெக்டாக இருக்குமா, பணம் செலவு பண்ணுறது நாம் கரெக்டாக பண்ணுறோமா அப்படின்னு பணம் சம்மந்தப்பட்ட நிறைய சிந்தனை நாளை நாள் வைத்துக்கணும். சிந்தனையோடு நாளை நாள் பண விஷயத்தில் இருக்க வேண்டியது அவசியம். அந்த மாதிரி இருந்தால் தான் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதாவது பண ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கலாம். அதே போல் நீண்ட நாள் பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாள் உங்களுக்கு முடிவு வரும். அந்த பிரச்சனைகள் நாளை நாள் முடிவு வருவதற்கு பிரார்த்தனைகள் நாளை நாள் செய்யுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை செய்து நாளை நாளை தொடங்குங்க.
அப்படி நீங்கள் தொடங்கும் போது உங்களோட பிரார்த்தனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உடனடியாக நிறைவேறும். அதே போல் குழந்தைகள் வகையில் உயர்கல்வி குறித்த எண்ணமானது அதிகரிக்கும். அந்த எண்ணம் அதிகரிக்கும் போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். ஸோ அந்த எண்ணம் அதிகரிக்கும் போது அந்த மேன்மை உண்டாகிறதுக்கு சான்ஸ் எப்படின்னா அவங்கள பற்றி நிறைய நீங்கள் புரிஞ்சுக்கலாம்ல, அது வகையில் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வியாபார நிமித்தமான அலைச்சல் நாளை நாள் ஏற்படும். வியாபாரத்தில் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு தகுந்த முடிவெல்லாம் டக்குன்னு கிடைக்காது. நாளை நாள் வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல்கள்லாம் ஏற்படும். அதே போல் சமூகம் பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் பிறகும். சமூகம் பற்றிய அந்த புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கிறதுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் கண்களை நல்லா விரித்து செயல்படணும். அதாவது என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்கள் ரியல் கண்ணில் பார்க்கணும். அதே போல் பயனற்ற செலவுகளை நாளை நாள் கட்டுப்படுத்திக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் நாளை நாள் பொறுமையோடு செயல்படுங்க. இப்படி நாளை நாள் இருந்தீங்கன்னா வரவு நிறைந்த நாளாக இருக்கும். நாளை நாள் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை பார்க்கும்போது நாளை நாள் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் எட்டு, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுமையோடு செயல்படணும். இப்படி நாளை நாள் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கணும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நாளைய புதன்கிழமை தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக உங்களை தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் பார்க்கலாம். மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க மற்ற ராசிக்காரங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. பழைய நினைவுகளால் மனதில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். சிந்தனையுடைய போக்கில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். பேச்சுக்களில் பொறுமையை கையாளணும். உடனிருப்பவர்களால் புதிய அனுபவம் ஏற்படும். வியாபாரத்தில் உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கும். நாளை நாள் நன்மை நிறைந்த நாள் தாங்க. அடுத்ததா ரிஷபராசி. குழந்தைகள் அரவணைத்து செல்லணும். செயல்பாடுகளில் ஒரு விதமான அசதிகள் தோன்றி மறையும். சக ஊழியர்களால் வருத்தங்கள் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான புதிய முதலீடுகளில் கவனம் வேண்டும். ஆடம்பரமான செலவுகளால் சேமிப்பு குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். போட்டிகள் நிறைந்த நாளுங்க. அடுத்ததான் மிதுன ராசி. பெற்றோர்களுடைய வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவி கிடைக்கும். உத்தியோக ரீதியான முயற்சி அனுகூலத்தில் முடியும். கால்நடை தொடர்பான விஷயங்களை ஆதாயம் அடைவீங்க. மனதளவில் இருந்த அந்த குழப்பம் நீங்கும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். சொத்து விற்பனையில் லாபம் ஏற்படும். ஸோ நாளை நாள் வெற்றி நிறைந்த நாளுங்க.
அடுத்ததாக கடகராசி. ஆடை ஆபரணம் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்பு மேம்படும். எதிர்பாராத பயணங்களால் முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடி குறையும். ஆரோக்கிய தொடர்பான சிந்தனை மேம்படும். நாளை நாள் கவலைகள் மறையக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. எதிர்பாராத தனவரவுகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரம் தொடர்பான பணிகளை விவேகத்தோடு செயல்படணும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். முதலாவாத பேச்சுக்களை தவிர்க்கணும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். புதிய விஷயங்களை ஆர்வம் உண்டாகும். தந்தை வழியில் ஆதரவான சூழல் ஏற்படும். ஆய்வு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. குடும்பத்தில் பொறுப்பு மேம்படும். பல பணிகளை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் உண்டாகும். முக்கியமான கோப்புகளில் கவனம் வேண்டும். பணிபுரியக்கூடிய இடத்துல விவேகத்தோடு செயல்படணும். உடல் ஆரோக்கியம் பற்றிய சிந்தனை மேம்படும். நாளை நாள் அலைச்சல் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். நண்பர்கள் சந்திப்பு உண்டாகும். வியாபார பணிகளை முன்னேற்றம் ஏற்படும். கல்வியில இருந்து வந்த குழப்ப நீங்க தெளிவு ஏற்படும். புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். உத்தியோக பணிகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த சஞ்சலம் விலகும். நாளை நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. சூழ்நிலைக்கேற்ப செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை செய்து முடிக்க முடியும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. வாழ்க்கை துணைவரோடு அனுசரித்து செல்லணும். அரசு வழியில் அனுகூலம் உண்டாகும். மற்றவர்கள் கருத்துக்களுக்கும் மதிப்பளித்து செயல்படணும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சில வாய்ப்பு கிடைக்கும். வியாபார பணிகளை லாபம் மேம்படும். பக்தியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. மனை மீதான கடன் உதவி கிடைக்கும். வாகன பழுதுகளை சரி செய்யணும். உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். இறை சார்ந்த பயணங்கள் ஈடேறும். வெளிவட்டார தொடர்பு அதிகரிக்கும். சக ஊழியர்களால் திருப்தி உண்டாகும். வழக்கு தொடர்பான விஷயங்களை சாதகமான முடிவு கிடைக்கும். நல்ல நேர்ந்த நாளுங்க. அடுத்ததா கும்பராசி. குடும்பத்தின் தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். வியாபாரத்திற்கு பழைய சரக்குகளை விற்பீங்க. எதிர்கால தொடர்பான சில முடிவுகள் தெளிவு ஏற்படும். மனதில் இடமாற்றம் குறித்த எண்ணம் அதிகரிக்கும். தன வருவாயில் இருந்து வந்த நெருக்கடி குறையும். சோர்வுகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததா மீனராசி. நண்பர்களிடையே விவாதங்களை தவிர்க்கணும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். வியாபாரத்தில் சில சூட்சமங்கள் கற்றுக்கொள்ளணும். தேவைகள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் ஏற்படும். நவீன மின்னணு சாதனங்களில் கவனமாக இருக்கணும். அலுவலகத்தில் மதிப்பு மேம்படும். ஆர்வத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை புதன்கிழமை என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பலன்களை அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அப்படி போடப்படக்கூடிய அப்டேட்டான வீடியோக்களை உடனுக்குடனே நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.